அனைத்து வித்யாக்களும் தேவி வித்யாவின் பல்வேறு வடிவங்களாகும். மேலும் அனைத்து பெண்களும் உலகில் சக்தியின் வடிவமாக உள்ளனர். அனைத்து வித்யாக்களும் தேவி அவர்களின் பல்வேறு வடிவங்களின் வெளிப்பாடுகளாகவே விளங்குகின்றன. மேலும் உலகின் அனைத்து பெண்களின் சக்தியிலும் அவளின் பிரதிபலிப்பு உள்ளது. நமது பாரம்பரியத்தில் மகள்களுக்கு உயர்ந்த மரியாதை அளிக்கப்படுகிறது. இந்த நூற்றாண்டில் உலகளாவிய வளர்ச்சியில் பெண்களின் பங்கு மிக முக்கியமானதாக இருக்கும். பெண்களின் பங்கேற்பு இல்லாமல் எந்த நாடும் வளர்ச்சி அடைய முடியாது. வித்யா மற்றும் தேவி போன்ற பெண்களுக்கு அதிக பங்கு கொடுக்கும் சமாஜ் சிந்தனை அதே அளவுக்கு விரைவாக வளர்ச்சி அடையும். இந்தியாவில் இன்று பெண்கள் முன்னெடுக்கும் வளர்ச்சி காலம் தொடங்கியுள்ளது. பெண்களின் பங்கேற்பு முக்கியம்.
நிச்சயம், தீர்மான சக்தி மற்றும் நேர்மை ஆகியவற்றின் பிரதிபலிப்பாக பெண்கள் எப்போதும் விளங்குகின்றனர். இன்று இந்தியா மகளிரின் தேவைகள் மற்றும் அவர்களின் விருப்பங்களை கருத்தில் கொண்டு திட்டங்களை உருவாக்கி வருகிறது. அதற்காக தொடர்ந்து முயற்சிகளை எடுத்து வருகிறது. நமது நாட்டின் மகளிரின் சக்தி வலிமையான மற்றும் முன்னேறிய இந்தியாவின் தீர்மானத்தை அடைவதற்கான மிகப்பெரிய உத்தரவாதமாகும். அதனால் இந்த முறை மகளிர் தினத்தில் நாம் அனைவரும் சேர்ந்து நிச்சயம் சக்தியை முழுமையாக கௌரவிக்கவும் அவர்களின் பங்களிப்புகளை வணங்கவும் செய்வோம்.